ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உணர்ச்சி பூர்வமான மறுஜென்ம காதல் கதையோட இன்னைக்கு எபிசோட பார்க்கலாமா? சிகியும் சிட்டாவும் கொடைக்கானல் பேருந்து பயணத்தில் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, நம்ம சிட்டா கொடைக்கானல் போயிட்டு இருக்காரு. அவங்களோட மெசேஜில் சிகி பேசிக்கிட்டு இருக்காங்க. தன்னோட பழைய வாழ்க்கையை பற்றி பேசி முடித்ததும் சிகிக்கு சிட்டா மேலே காதல் அதிகமாயிடுச்சுங்க. ஆமாங்க, தன்னோட காதலை வெளிப்படுத்துகிறாங்க. அந்த வெளிப்படுத்துகிற விதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதை உங்களுக்கு நான் ஒரு லைவாகவே காமிக்கலான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம். டிசம்பர் இருபத்தி ஒன்பது. ஆமாங்க, வாழ்நாளிலே மறக்க முடியாத நாள் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம டிசம்பர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாங்க. சிகியும் சிட்டாவும் தனது காதலை வெளிப்படுத்திய நாள். இது சாதாரண காதல் இல்லைங்க, ஒரு தெய்வத்தால் சேர்ந்த தெய்வீக காதல். ஆமாங்க, பூர்வ ஜென்மத்தில் முடிந்து இந்த ஜென்மத்தில் தொடங்குற ஒரு தெய்வீக காதல். அந்த காதலோட உணர்வு பூர்வமான வார்த்தைகளை உங்களுக்கு நான் லைவாகவே கொண்டு வந்திருக்கேன் நண்பர்களே.